வணக்கம், நான் உங்கள் பிருகு நாடி ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருக்குது, குரு பரிவர்த்தனையாக இருக்குது. நம்மளுடைய வாசகர் ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தார், ஐயா குரு பரிவர்த்தனை பெற்றால் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்றதுக்கு கேட்டிருந்தார். அவருக்கும் இதில் அடங்கும் இந்த பதிலில். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வக்ரம் என்றால், குரு பரிவர்த்தனை என்றால், குரு வந்து விளிம்பில் இருக்குன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ராசியில் 1 டிகிரிலேருந்து 2 டிகிரிக்குள்ளே இருக்கிறது, கடைசியாக ஒரு ராசியில் 28 டிகிரிலேருந்து 30 டிகிரிக்குள்ளே இருக்கிறது, இதை வந்து குரு விளிம்பில் இருக்கிறாருன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி குரு பரிவர்த்தனை, குரு வக்ரம், குரு விளிம்பில் இருக்கும் பட்சத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த குரு இந்த ஜாதகருக்கு வந்து அதிகாரம் பெற்றுவிட்டதுன்னு அர்த்தம். அதிகாரம்னா அந்த குருவினுடைய தாக்கம் அந்த ஜாதகருக்கு நன்மையும் தீமையும் வந்துக்கிட்டே இருக்கும் அவருடைய வாழ்க்கையில். குரு என்றால் கௌரவம், குரு என்றால் குழந்தை, குரு என்றால் பழையன பேசி கொண்டிருப்பது, அதாவது உயர் பதவிகள், கௌரவமாக தான் ஏன் பிறந்த இந்த பூமியில் அப்படின்றத வந்து சர்ச் பண்ணுறது, தேடுதல், நான் யார் அப்படின்னுவாங்கல்ல, ரமண மகரிஷி கேள்வி கேட்டார். அந்த மாதிரி நான் யாருன்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த ஜாதகர் வந்து ரொம்ப பிரயாசப்படுவார். ஏன்னா குரு வந்து அதிகாரமாகிவிட்டார், குரு வந்து வலிமை பெற்றுவிட்டார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர் வாழ்க்கையில் மிக பெரிய இடத்துக்கு வருவார், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அவருக்கு இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விதத்தில் லிஃப்டிங், அதாவது தூக்கி விடுறதுக்குன்னு ஒரு ஆள் ஒருத்தர், யாராவது ஒருத்தர் வந்து அவங்கள வந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு வந்து உதவுவார்கள். அந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ குரு வக்ரமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், தாமதமான சில பேருக்கு வந்து குழந்தை பிறக்கும், சில பேருக்கு வந்து ஆக்சிடெண்ட்டு, அதாவது விபத்துகள் திடீரென்று எண்ணி பார்க்க முடியாத சன நேரத்தில் கன நேரத்தில் ஏற்படக்கூடிய விபத்துலாம் வந்து இவருடைய வாழ்க்கையில் ஏற்படும். அது இவருக்கு ஏற்படும்ன்றதை விட இவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து ஏற்படும். இந்த விபத்துனா உடனே இந்த வண்டி வாகனத்தில் ஏற்படக்கூடியது மட்டும் நினச்சிக்காதீங்க. வாழ்க்கையில் நம்ம இயல்பான வாழ்க்கையை நடந்துகிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் டக்குன்னு தூக்கி போட்ட மாதிரி சில விஷயங்கள், அசம்பாவிதங்கள்லாம் வந்து நமக்கு நடக்கும். நமக்கு பிடித்தமானவங்களுக்கு நடக்கும், நமக்கு நடக்கும். அதனால் நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, வாழ்க்கை முறைகளே வந்து தலைகீழாக மாற்றி போடக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதை தான் வந்து விபத்துன்னு நான் சொல்லுவேன். இந்த வண்டி வாகனத்தில் ஏற்படுறது மட்டும் கிடையாது விபத்து. வாழ்க்கையில் தன்னை அறியாமல் கன நேரத்தில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியது அனைத்துமே விபத்தில் தான் குறிக்கக்கூடியது ஜோதிடத்தில். இந்த குரு பரிவர்த்தனை, குரு வந்து வக்ரம், குரு வந்து விளிம்பில் இருந்தார்னா அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும், ஒரு சின்ன ஏழை குடும்பத்தில் பிறந்தாலும் அவருக்குன்னு ஒரு காலங்கள் வந்து காத்து கொண்டு இருக்கும். அந்த காலங்கள் தான் பிருகுநந்தி நாடியில் எப்பொழுது நடக்கும் அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த கேள்விக்கு உங்களுக்கு பதிலை வந்து கொடுக்கக்கூடிய பலனாக அமையும். மற்ற ஜோதிடத்தில் இந்த லக்னம், இந்த லக்னாதிபதி, தசா புத்தி அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் கொண்டு போவாங்க. உங்களுக்கு நீங்கள் பிறந்த ஜாதகம் குரு வந்து அதிகாரமாயிருக்காரு, உங்களுடைய ஜாதகத்தோடு இப்போ போயிட்டுருக்கிற கோச்சார ஜாதகத்தை எடுத்து வந்து அப்படியே இணைச்சி அதில் பலன் வரத்தை எடுத்து துல்லியமாக சொல்கிறது தான் வந்து பிருகு நாடி ஜோதிடம். அதில் வள்ளுவ ஜோதிடம்ன்றது பழங்காலத்திலிருந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. இந்த பிருகுமா முனிவன் வந்து லக்கணத்தை பயன்படுத்தலை, தசாபுத்திகளை அதிகமாக பயன்படுத்தலை. இப்போ கிரகங்கள் 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, நீங்கள் பிறக்கும்போது 9 கிரகங்கள் எப்படி இருக்குது, இதை ரெண்டுத்தையும் இணைச்சி உங்களுக்கு பலன் சொல்கிறது தான் வந்து அந்த ஜோதிடருடைய வேலையே. அவர் வந்து பிருகுமா முனிவன் வந்து அப்படியே எளிமையான ஒரு வழிமுறை. இந்த கிரகம் வந்து குரு வக்ரமாக இருக்குது, இந்த ஜாதகருக்கு இது நடக்கும், இந்த காலகட்டத்தில் இப்போ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அதி அற்புதமான மிக எளிமையான வழிமுறையில் வந்து வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை தான். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வக்ரம் பெற்றால் அவர் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஜாதகம். குரு வந்து விளிம்பில் இருந்தால் அவர் வாழ்க்கையில் வந்து பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறக்கூடிய ஜாதகம். எல்லா விதத்திலையும் வாழ்வில் தன்னிறைவு, பொருளாதார தன்னிறைவு, குடும்ப தன்னிறைவு அனைத்தும் பெறக்கூடிய ஜாதகராக காணப்படுவான்னு சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று தான தர்மங்கள் செய்து இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணையோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.